ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. சென்னையில் ரேஷன் கார்டு இல்லாதவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வெள்ள நிவாரணம் எத்தனை பேருக்கு தரப்பட்டது என்பது குறித்து தமிழக அரசு உயர்நீதிமன்றத்தில் விளக்கம் அளிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மூணு மற்றும் நாலு ஆகிய தேதிகளில் வீசிய மிக்ஜம் புயல் காரணமாக பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டத்தில் அதிக மழை பெய்தது. மேலும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களிலும் குறிப்பிட்ட சில வட்டங்களில் கனமழை பெய்தது. இதனால் பொதுமக்களுக்கு கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டு அவர்களுடைய வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டது. இதையடுத்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் மிக்ஜாம் புயல் வெள்ளத்தால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவித்தொகையாக ரூபாய் ஆறாயிரம் வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தார். அதன்படியே வெள்ள நிவாரணம் ஆறாயிரம் ரூபாய் ரேஷன் கார்டு வைத்துள்ளவர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டது. அதே நேரம் மழை வெள்ளத்தால மத்திய மாநில அரசு மற்ற பொதுத்துறை நிறுவன உயர் அலுவலர்கள் மற்றும் வருமான வரி செலுத்துவோர், சர்க்கரை விருப்ப குடும்ப அட்டைதாரர்கள் தங்களது வாழ்வாதாரம் பாதிப்பு, துணி, பாத்திரம், வீட்டு உபயோகப் பொருட்கள் இழப்பு ஏற்பட்டிருந்தாலும் பாதிப்பு விவரங்களை தங்களது வங்கி கணக்கு விவரத்துடன் தங்கள் பாதிப்புக்குரிய நியாய விலை கடைகளில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு அதன் அடிப்படையில் அவர்களுக்கு உரிய நிவாரணம் அவர்களின் வங்கி கணக்கில் அனுப்பி வைக்கப்படும் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து மக்கள் வழங்கினாங்க. சுமார் ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் பேர் ரூபாய் ஆறாயிரம் நிவாரணம் கேட்டு விண்ணப்பித்து இருந்தாங்க. இதில் எத்தனை பேருக்கு வழங்கப்பட்டது என்பது குறித்து தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விளக்கம் அளித்திருக்காங்க. மிக்ஜாம் புயல் வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் குடும்பங்களுக்கு ஆயிரத்து நானூற்றி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விளக்கம் அளித்திருக்காங்க. மிக்ஜாம் புயல் காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களை சேர்ந்த குடும்பங்களுக்கு தலா ஆறாயிரம் ரூபாய் நிவாரண உதவி வழங்க தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. இதனிடையே ரொக்கமாக வழங்கப்படும் இந்த நிவாரணத் தொகையை சம்பந்தப்பட்டவர்களின் வங்கி கணக்கில் வரவு வைக்க கோரி முன்னாள் இராணுவ வீரர் ராமதாஸ் என்பவரும் நிவாரணத் தொகையை அதிகரித்து வங்கி கணக்கில் வழங்க வேண்டும் என சட்டக்கல்லூரி மாணவர் செல்வகுமார் என்பவரும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்குகள் தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இந்த வழக்குகள் இன்று மீண்டும் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா, நீதிபதி சத்யநாராயண பிரசாத் முன்பு விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஜே ரவீந்திரன் ஆஜராகி சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களை சேர்ந்த இருபத்தி நாலு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து முன்னூற்றி முப்பத்தி ஆறு குடும்பங்களுக்கு தலா ஆறாயிரம் ரூபாய் வீதம் ஆயிரத்து நானூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடியே இருபது லட்சம் ரூபாய் நிவாரணம் ஜனவரி மாதமே வழங்கப்பட்டு விட்டதாக கூறினார். மேலும் நிவாரண உதவி தேவை என பெறப்பட்ட ஐந்து லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்து பத்து சதவீதம் என சுமார் ஐம்பத்தி மூணாயிரம் குடும்பங்களுக்கு முப்பத்தி ஓரு கோடியே எழுபத்தி மூணு லட்சம் ரூபாய் என விடுபட்ட குடும்பங்களுக்கு நிவாரணத் தொகை வழங்கப்பட்டு விட்டதாகவும் அரசின் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஜே ரவீந்திரன் தெரிவிச்சிருக்காரு. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் நிவாரணம் வழங்கப்பட்டது தொடர்பாக முழுமையான விவர அறிக்கை தாக்கல் செய்ய தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவிட்டு வழக்கு விசாரணை வரும் பதினேழாம் தேதி தள்ளி வச்சிருக்காங்க. உங்களுடைய நிவாரணத் தொகை ரூபாய் ஆறாயிரம் வந்துடுச்சா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.